வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அடுக்குமாடி எண், அதாவது ஃப்ளாட்டு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. எஸ் டூ நம்பரு, ரெண்டாவது மாடிங்க, A block, S S D apartment, station road, Kumaran Nagar, செவ்வாப்பேட்டை கிராமம், திருவள்ளூர். பின்கோடு வந்து அறுநூற்றி ரெண்டு ஜீரோ இருபத்தி அஞ்சு. மறுபடியும் அட்ரஸ் சொல்கிறேன். A block, S S D apartment, station road, Kumaran Nagar, செவ்வாப்பேட்டை கிராமம், திருவள்ளூர். பின்கோடு வந்து அறுநூற்றி ரெண்டு ஜீரோ இருபத்தி அஞ்சு. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து எட்டு லட்சம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, ஒரு லைக் போடுங்களேன் ப்ளீஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.